ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவை முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக.
அறிவுக்களஞ்சியம். நடத்துபவர் இஸ்மாயில் பி மாரி.
அல்லாவின் திருநாமத்தால் புகழ் அனைத்தும் அல்லாஹுவுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழித்தோன்றல்கள் மீதும், தூய மனைவிமார்கள் மீதும், அவர்களது சஹாபாக்கள் மீதும், மறுமை நாள் வரை அன்னாரது போதனைகளை உள தூய்மையுடன் செயற்படுத்துவோர் ஒவ்வொருவர் மீதும் சலமாத்தும் சலாமும் உண்டாவதாக. ஆமீன். முதிர்ந்து வரும் முத்தான முத்துக்களான மாணவ செல்வங்களுக்கு ஒரு வித்து, எதிர்கால அறிவு விருத்திக்கு ஒரு நிலையான சொத்து, நாளைய தலைமுறையினருக்கு ஒரு நாத்து, நாளைய தலைவர்களான மாணவ தங்கங்களுக்கு எட்டு திக்கும் புத்துயிர் அளிக்கும் புத்தாக்க அறிவு மேடை. காலத்தால் அழியாத செல்வம் கல்வி செல்வமே. அதனை அடைய துடிக்கும் மாணவ செல்வங்களுக்கு பரந்த உலகில் விரிந்த அறிவை வழங்கும் அறிவு களஞ்சியம்.
கடந்த அறுபத்தைந்து வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தேழு தெமடகுட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ். கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த அறுபத்தைந்து வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தி ஏழு தெமடகுட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
ரமலான் கால விசேட விலைக்கழிவு புத்தக பொதிகள். ரமலானில் உங்கள் இல்லங்களையும் உள்ளங்களையும் மெருகூட்ட இஸ்லாமிக் புக் ஹவுஸ் விசேட விலை கழிவுகளில் நூல் பொதிகளை உங்களுக்கு வழங்குகின்றது. ஒன்று, ரமலானுக்கென்றே விசேடமாக வெளிவந்துள்ள சஞ்சிகையான ரய்யான் விசேட இதழ் மற்றும் அறிஞர் குர்ரம் முராத் அவர்களின் ரமலானே வருகை என்னும் நூல்கள் அடங்கிய பொதி. இரண்டு, அல் குர்ஆனை சிறுவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வழி காட்டுவதற்கு சிறுவர்களுக்கென்றே பிரத்யேகமாக வெளிவந்துள்ள புத்தகங்களான அல் குர்ஆன் என்னும் அல்லாஹுவின் பரிசு, அல்லாஹுவின் உயிரின் நேசம், உள்ளத்தின் சுவாசம், நான் தான் அல் குர்ஆன் ஆகிய புத்தகங்களை கொண்ட பொதி. மூன்று, அல்லாஹ்வின் கலாமாகிய அல் குர்ஆனை இலகுவாக விளங்குவதற்கென்றே வடிவமைக்கப்பட்டுள்ள சொல்லுக்கு சொல் தமிழ் மொழிபெயர்ப்பு நூல் ஞானமிகு அல் குர்ஆன் சொல்லுக்கு சொல் தமிழ் ஆக்கம் அத்தியாயம் ஒன்று மற்றும் தஃஹீமுல் குர்ஆன் திரு குர்ஆன் விளக்க உரை அத்தியாயம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய நூல்களை உள்ளடக்கிய பொதி. இவற்றை விசேட விலை கழிவுடன் இன்றே உங்கள் வீட்டுக்கு வரவழைத்துக் கொள்ளுங்கள். இச்சலுகை ரமலான் மாத இறுதி வரை மட்டுமே. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஏழு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் nought seven five seven four zero zero eight zero zero.
கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்டு அம்பாறை மாவட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான அறிவுக்களஞ்சிய போட்டிகள் சம்மாந்துறை தாருஸ்ஸலாம் மகாவித்யாலயத்தில் மர்ஹூம் கலாநிதி எம் எச் எம் அஷ்ரப் ஞாபகார்த்த மகாபுல மண்டபத்தில் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது. போட்டிகளுக்கு தலைமை தாங்குகிறார் அதிபர் ஏ ஏ அமீர் அவர்கள். நடுவர்களாக கடமையாற்றுகிறார்கள் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன ஆங்கில சேவை முன்னாள் கட்டுப்பாட்டாளர் அல்ஹாஜ் எம் எச் எம் தாசிம், அறிவு களஞ்சியம் விளம்பர ஒருங்கிணைப்பு ஜனாப் எம் ஆர் எம் நியாஸ், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஜனாப் எம் எச் எம் வசீர், தயாரிப்பாளர் ஜனாப் ஏ எம் முகமது ரலீம், புள்ளிப்பதிவாளர்களாக பாடசாலையின் பிரதி அதிபர் ஏ பி முகம்மது, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன தலைமையகம் மற்றும் பிறை எஃப் எம் ஆகியவற்றில் தயாரிப்பாளராகவும் அறிவிப்பாளராகவும் கடமையாற்றிய கலாபூஷணம் அல்ஹாஜ் யூனுஸ் கே ரஹ்மான், சாதனை விருதுகள் பலவற்றை வென்ற பிறை எஃப் எம் அறிவிப்பாளர் ரம்ஜானா ஜமீல், எழுத்தாளரும் கவிஞரும் வானொலியின் சிரேஷ்ட அபிமானியுமான Nintavur M I Usanar Saleem, இலங்கை முதலீட்டு சபையில் கடமையாற்றும் எம் டி ஐ ஃபாரிஸ், அட்டாளைச்சேனை ஆசிரியர் மிஃப்ராஸ், அல் ஹாஃபில் ஏ எல் எம் ஹனீஃபா மற்றும் ஏ எம் முகமது ஃபவுசோர் ஆகியோரோடு அறிவுக்களஞ்சியம் நிகழ்ச்சி அனுசரணையாளர்கள் கொழும்பு ஒன்பது இலக்கம் எழுபத்தேழு தெமட்டகொட வீதி ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி, இஸ்லாமிக் புக் ஹவுஸ். அதன் சார்பாக அதன் பிரதம அலுவலர் ஜனாப் ரிம்சான் ரஃபீக் மற்றும் ரீட்மோ பதிப்பகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் அஷேக் அரூஸ் யூசுப் ஆகியோர் சமூகம் அளித்திருக்கிறார்கள். பிரதம அதிதியாக சம்மாந்துறை பிரதேச செயலாளர் தேசபந்து அல்ஹாஜ் எஸ் எல் முகமது ஹனீஃபா கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். சட்டென்று கேள்விக்கு பட்டென்று பதிலளித்து தத்தம் அணிகளுக்கு பலம் சேர்க்க வந்திருக்கும் போட்டியாளர்களை இப்போது நாம் அறிமுகம் செய்து வைக்கின்றோம். எனது வலது புறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் பொத்துவில் அல் இர்ஃபான் மகளிர் கல்லூரி அணியினர்.
எனது இடதுபுறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் அக்கரைப்பற்று அஸ்-சிராஜ் மகாவித்யாலய அணியினர். விடையளிக்கும் முதல் போட்டியாளர் கே எஃப் சஸ்னி அணித்தலைவி.
உன்னிடத்திலுள்ள பிழைகளைத் தேடு, மற்றவர்களிடம் உன்னை நிரூபிக்க முயற்சிக்காதே. ஏனெனில் மனிதர்கள் யாவரும் மிகச் சிறந்தவர்கள் அல்லர்.
இதோ உங்களுக்கான கேள்வி. இஸ்லாமிய அரசின் வரவையும் செலவையும் முகாமைத்துவம் செய்யும் அல்லது முகாமைத்துவப்படுத்தும் நிறுவனத்தின் அரபு வார்த்தை எது? அவர் தனக்குரிய நேரத்தில் சரியான விடையளிக்க முயற்சிக்கவில்லை. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
பைத்துல் மால்.
பைத்துல் மால் நிதி அல்லது பைத்துல் மால் நிலையம் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது பொத்துவில் அல் இர்ஃபான் மகளிர் கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் அக்கரைப்பற்று அஸ்-சிராஜ் மகாவித்யாலயம் ஐ மெஹனத் மரியம் அணித்தலைவி.
வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.
இதோ உங்களுக்கான கேள்வி. சஹாபா பெருமக்கள் அதிகளவு வாழ்ந்த பிரதேசம் எது?
மக்கா.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம்.
மதீனா.
மதீனா முனவ்வரா என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது பொத்துவில் அல் இர்ஃபான் மகளிர் கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் பொத்துவில் அல் இர்ஃபான் மகளிர் கல்லூரி ஏ எம் மிஸ்கா.
மண்ணில் உள்ளவற்றின் மீது இரக்கம் காட்டுங்கள், விண்ணில் உள்ளவன் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான்.
இதோ உங்களுக்கான கேள்வி. யுத்தங்களில் வெற்றி பெற்ற பிரதேசங்களில் உள்ள நிலங்களை உரியவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு அதற்கென நிர்ணயிக்கப்பட்ட நில வரிக்கு வழங்கப்பட்ட பதம் என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
தீவானுல் கராஜ்.
கராஜ் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது பொத்துவில் அல் இர்ஃபான் மகளிர் கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் ஆர் ஃபாத்திமா ரஸ்னா, அக்கரைப்பற்று அஸ்ஸிராஜ் மகாவித்யாலயம்.
தோல்வி என்பது எமக்கில்லை, போராட்டமே எமது எல்லை.
இதோ உங்களுக்கான கேள்வி. பாரிய அரசியல் நெருக்கடி நிலவியதால் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தனது பதவியை விட்டுக் கொடுத்த வருடம் அரபியில் அல்லது தமிழில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஆமுல் ஃபீல்.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு. இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை ஆமுல் ஜமாஆ, ஐக்கிய வருடம் என்று அதுக்கு தமிழிலும் அரபியிலும் கூறப்படுகிறது. ஆமுல் ஜமாஆ, ஐக்கிய வருடம். எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எவரும் சரியாக பதிலளிக்கவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் பொத்துவில் அல் இர்ஃபான் மகளிர் கல்லூரி எம் சஹ்னாஸ்.
நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கின்றது.
இதோ உங்களுக்கான கேள்வி. வஹி கிடைக்கப்பெற்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவா பணியை எவ்வளவு காலத்துக்கு இரகசியமாக செய்தார்கள்?
அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
முதல் ஐந்து வருடம்.
இல்லை, அந்த விடயம் தவறானது. எதிரணியினருக்கு.
மூன்று வருடங்கள்.
முதல் மூன்று வருடங்கள் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது அக்கரைப்பற்று அசிராஜ் மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஆர் ஃபாத்திமா நுஸ்ஃபா, அக்கரைப்பற்று அசிராஜ் மகாவித்யாலயம்.
வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது, தோல்வி என்பது கற்றுக்கொள்வது.
இதோ உங்களுக்கான கேள்வி. முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுமார் எத்தனை ஆண்டுகள் சிரியாவில் கவர்னராக பதவி வகித்தார்?
பன்னெண்டு வருடங்கள்.
அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
இருபது வருடங்கள்.
இருபது ஆண்டுகள் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது அக்கரைப்பற்று அசிராஜ் மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் எஸ் அனுத், பொத்துவில் அல் இர்ஃபான் மகளிர் கல்லூரி.
எவரேனும் அல்லாஹுக்காக பணிவுடன் நடந்து கொண்டால் அவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தியே தீருவான்.
இதோ உங்களுக்கான கேள்வி. இஸ்லாமிய ஆட்சியின் தலைநகரமாக எந்த பிரதேசத்தை முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மாற்றினார்? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஷாம்.
இல்லை, அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
எகிப்து.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை டமஸ்கஸ். டமஸ்கஸ் என்பதே சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எஸ் ஃபாத்திமா சபா, அக்கரைப்பற்று அசிராஜ் மகாவித்யாலயம்.
சரித்திரம் ஒரு முறை உன் பெயரை சொல்ல வேண்டுமென்றால் நீ பலமுறை என்னிடம் வர வேண்டும். இப்படிக்கு முயற்சி.
இதோ உங்களுக்கான கேள்வி. இஸ்லாமிய வரலாற்றில் முஸ்லிம் அல்லாத பிரஜைகள் வருடம் ஒரு முறை ஆட்சிக்கு செலுத்தும் வரி ஜிஸ்யா எனப்படும். ஜிஸ்யா எனில் எத்தகைய வரியாகும்? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஆழ்வரி.
ஆழ்வரி என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது அக்கரைப்பற்று அசிராஜ் மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஃபாத்திமா அஸ்ரின், பொத்துவில் அல் இர்ஃபான் மகளிர் கல்லூரி.
எதையாவது செய்வதற்கு முடிவு செய்தால் அல்லாஹ்விடம் பொறுப்பு சாட்டுங்கள். ஏனெனில் அல்லாஹ்விடம் பொறுப்பு சாட்டுபவர்களை அவன் அதிகம் நேசிக்கிறான்.
இதோ உங்களுக்கான கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாட்டன் அப்துல் முத்தலிஃப். அப்துல் முத்தலிஃபின் தந்தை ஹாஷிம். ஹாஷிமின் தந்தையின் பெயர் என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. அவரும் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு. இரு அணிகளும் உரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை அப்துல் மனாஃப். அப்துல் மனாஃப் என்பது சரியான விடை. எவருக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. யாரும் சரியாக பதிலளிக்கவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் இசட் ஏ ஃபாத்திமா மர்சியா, அக்கரைப்பற்று அசிராஜ் மகாவித்யாலயம்.
தோல்வி எனும் பாதையில்தான் வெற்றி எனும் ஊருக்கு செல்லும் வழி இருக்கிறது.
இதோ உங்களுக்கான கேள்வி. நான்காவது ஹலீஃபாவான அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மரணத்தை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த அவரது புதல்வரின் பெயர் என்ன?
ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது அக்கரைப்பற்று அசிராஜ் மகாவித்யாலயம்.
முதலாம் சுற்றின் முடிவை அறியத் தருவதற்கு முன்பாக அறிவு களஞ்சியம் நிகழ்ச்சி அனுசரணையாளர்களை நினைவூட்டுகிறோம். இலக்கம் எழுபத்தேழு தெமட்டகொட வீதி, ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி, இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தார்.
ரமலான் கால விசேட விலைக்கழிவு புத்தக பொதிகள் ரமலானில் உங்கள் இல்லங்களையும் உள்ளங்களையும் மெருகூட்ட இஸ்லாமிக் புக் ஹவுஸ் விசேட விலை கழிவுகளில் நூல் பொதிகளை உங்களுக்கு வழங்குகின்றது. ஒன்று, ரமலானுக்கென்றே விசேடமாக வெளிவந்துள்ள சஞ்சிகையான ரய்யான் விசேட இதழ் மற்றும் அறிஞர் குர்ரம் முராத் அவர்களின் ரமலானே வருகை என்னும் நூல்கள் அடங்கிய பொதி. இரண்டு, அல் குர்ஆனை சிறுவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வழிகாட்டுவதற்கு சிறுவர்களுக்கென்றே பிரத்யேகமாக வெளிவந்துள்ள புத்தகங்களான அல் குர்ஆன் என்னும் அல்லாஹுவின் பரிசு, அல்லாஹுவின் உயிரின் நேசம், உள்ளத்தின் சுவாசம், நான் தான் அல் குர்ஆன் ஆகிய புத்தகங்களை கொண்ட பொதி. மூன்று, அல்லாஹ்வின் கலாமாகிய அல் குர்ஆனை இலகுவாக விளங்குவதற்கென்றே வடிவமைக்கப்பட்டுள்ள சொல்லுக்கு சொல் தமிழ் மொழிபெயர்ப்பு நூல் ஞானமிகு அல் குர்ஆன் சொல்லுக்கு சொல் தமிழ் ஆக்கம் அத்தியாயம் ஒன்று மற்றும் தஃஹீமுல் குர்ஆன் திரு குர்ஆன் விளக்க உரை அத்தியாயம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய நூல்களை உள்ளடக்கிய பொதி. இவற்றை விசேட விலை கழிவுடன் இன்றே உங்கள் வீட்டுக்கு வரவழைத்துக் கொள்ளுங்கள். மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஏழு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் nought seven five seven four zero zero eight zero zero.
இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிப்பதற்கு முன்பாக பார்வையாளர்களுக்கான கேள்வி இதோ. அம்பாறை மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக தெரிவு செய்யப்பட்டுள்ள முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டுள்ள அல்லது நியமிக்கப்பட்டுள்ள எம்பியின் பெயர் என்ன? இதோ விடை தெரிந்த பார்வையாளர் ஒருவர் இங்கே மேடைக்கு வருகை தந்திருக்கின்றார். அவர் தன்னை அறிமுகப்படுத்தி சரியான விடை கூறி Readers Paradise Islamic Book House ஸ்தாபனத்தால் வழங்கும் பரிசினை பெற்றுச் செல்வார்.
மருதமுனை அல்ஹம்ரா வித்யாலயம், எஸ் எச் ஆதம்பாவா.
சரியான விடை சரியான விடை கூறிய அந்த பார்வையாளருக்கான பரிசிலை வழங்கி கௌரவிப்பதற்காக Readers Paradise Islamic Book House ஸ்தாபனத்தின் ரீட்மோ பதிப்பக நிர்வாக உத்தியோகத்தர் அஷேக் அரூஸ் யூசுப் அவர்களை அழைக்கின்றோம். முதலாம் சுற்றின் பெறுபேறு இதோ. பொத்துவில் அல் இர்ஃபான் மகளிர் கல்லூரி பதினைந்து புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இவர்களோடு போட்டியிட்ட அக்கரைப்பற்று அசிராஜ் மகாவித்தியாலயம் இருபத்தைந்து புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இதோ இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிக்கின்றோம். இரண்டாம் சுற்றின் விடையளிக்கும் முதல் போட்டியாளர் ஐ மெஹ்னத் மரியம், அக்கரைப்பற்று அசிராஜ் மகாவித்தியாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. எத்தனையாம் ஆண்டில் இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி ஸ்தாபிக்கப்பட்டது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு.
இரு அணிகளும் சரியாக விடையளிக்க தவறிவிட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று என்பது சரியான விடை.
எந்த அணிக்கு புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எவரும் சரியாக பதிலளிக்கவில்லை. அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் முதல் போட்டியாளர் பொத்துவில் அல் இர்ஃபான் மகளிர் கல்லூரி கே எஃப் சஸ்னி அணித்தலைவி. இதோ உங்களுக்கான கேள்வி. மகவு, சேய், பிள்ளை, குளவி, சிசு, மழலை போன்ற சொற்கொண்டு வரும் ஒரே பொருள் தரும் சொல் எது? அவர் தனக்குரிய நேரத்தில் முயற்சிக்கவில்லை. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
குழந்தை.
குழந்தை என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது பொத்துவில் அல் இர்ஃபான் மகளிர் கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் ஆர் ஃபாத்திமா ரஸ்னா, அக்கரைப்பற்று அசிராஜ் மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நான்காவது தெற்காசிய மெய்வல்லுநர் இளையோர் சாம்பியன்ஷிப் போட்டியில் பெண்களுக்கான எண்ணூறு மீட்டர் இறுதிப் போட்டியில் தங்கப் பதக்கம் வென்ற இலங்கை வீராங்கனையின் பெயர் என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
சாரா.
சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம். இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை தரிசு அபேசிகா. எந்த அணியினரும் சரியாக பதிலளிக்கவில்லை. எவருக்கும் புள்ளிகள் வழங்கப்படவும் இல்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஏ எம் மிஸ்கா, பொத்துவில் அல் இர்ஃபான் மகளிர் கல்லூரி. இதோ உங்களுக்கான கேள்வி. இலங்கை சமசமாஜ கட்சி ஸ்தாபிக்கப்பட்டமை எத்தனையாம் ஆண்டில்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து.
இல்லை, அந்த விடை தவறான. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது அக்கரைப்பற்று அசிராஜ் மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஆர் ஃபாத்திமா நுஸ்ஃபா, அக்கரைப்பற்று அசிராஜ் மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. ஒலுவில் தபால் போஸ்டல் கோட் இலக்கம் என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
நானூத்தி முப்பத்தி ரெண்டு.
அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு. இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை முப்பத்தி ரெண்டு முன்னூற்றி அறுபது. முப்பத்தி ரெண்டு முன்னூற்றி அறுபது என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் சஹ்னாஸ், பொத்துவில் அல் இர்ஃபான் மகளிர் கல்லூரி. இதோ உங்களுக்கான கேள்வி. அட்டாளைச்சேனை பிரதேசத்துக்கான தபால் குறியீட்டு இலக்கம் யாது? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம். இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. அட்டாளச்சேனை பிரதேசத்துக்கான தபால் குறியீட்டு இலக்கம் முப்பத்தி இரண்டு முன்னூற்றி ஐம்பது என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எந்த அணியும் சரியாக பதிலளிக்கவும் இல்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எஸ் ஃபாத்திமா சபா, அக்கரைப்பற்று அஸ்ஸிராஜ் மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. ஆதி என்ற தனிச்சொல்லுக்கு பொருள் தரக்கூடிய இரண்டு சொற்கள் எவை?
பழையது முடிவு.
இல்லை, அந்த விடை தவறானது. விடையளிக்கும் சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
தொடக்கம் பழைய.
சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது அக்கரைப்பற்று அசிராஜ் மகாவித்யாலயம்.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் எஸ் அனுத், பொத்துவில் அல் இர்ஃபான் மகளிர் கல்லூரி. இதோ உங்களுக்கான கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்காவது தெற்காசிய இளையோருக்கான மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் போட்டியில் ஆண்களுக்கான எண்ணூறு மீட்டர் இறுதிப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற இலங்கை வீரரின் பெயர் என்ன? அதே அணியினருக்கு சந்தர்ப்பம். சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம். இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை சவிந்து அவிஸ்க. சவிந்து அவிஸ்க என்பது சரியான விடை. எவருக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் இசடே ஃபாத்திமா மர்சியா, அக்கரைப்பற்று அசிராஜ் மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. கிழக்கு பிரதேச வழக்கில் சொதி, குழம்பு போன்றவற்றுக்கு ஆணம் என்பது போல அந்த ஆணத்தை ஊற்றி வைக்கும் பாத்திரத்தை எவ்வாறு அழைப்பர்?
கோப்பை.
இல்லை, அந்த விடை தவறானது. பாட புத்தகத்துக்கு அமைவான கேள்விக்கு பாட புத்தகத்துக்கு அமைவான விடையை நீங்கள் கூற வேண்டும். அதே அணியினருக்கு சந்தர்ப்பம்.
சட்டி.
சட்டியும் இல்லை, முட்டியும் இல்லை. எதிர் அணியினருக்கு சந்தர்ப்பம்.
ஏனம்.
ஏனம் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது பொத்துவில் இர்ஃபான் மகளிர் கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் என் ஃபாத்திமா அஸ்ரின், பொத்துவில் அல் இர்ஃபான் மகளிர் கல்லூரி. இதோ உங்களுக்கான கேள்வி. கிழக்கு பிரதேச வழக்கில் மீன்பிடிக்கும் கைவலையை அத்தாங்கு என்று அழைப்பதை போன்று கடற்கரையோரம் என்பதை எவ்வாறு அழைப்பர்?
கரையோரம்.
அந்த விடையை சரியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம்.
கடற்கரை.
அந்த விடையையும் சரியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. எதிரணிக்கு சந்தர்ப்பம்.
அலவாய்க்கரை.
அளவாய்க்கரை என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது அக்கரைப்பற்று அசிராஜ் மகாவித்யாலயம்.
ரமலான் கால விசேட விலைக்கழிவு புத்தக பொதிகள் ரமலானில் உங்கள் இல்லங்களையும் உள்ளங்களையும் மெருகூட்ட இஸ்லாமிக் புக் ஹவுஸ் விசேட விலை கழிவுகளில் நூல் பொதிகளை உங்களுக்கு வழங்குகின்றது. ஒன்று, ரமலானுக்கென்றே விசேடமாக வெளிவந்துள்ள சஞ்சிகையான ரய்யான் விசேட இதழ் மற்றும் அறிஞர் குர்ரம் முராத் அவர்களின் ரமலானே வருகை என்னும் நூல்கள் அடங்கிய பொதி. இரண்டு, அல் குர்ஆனை சிறுவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வழிகாட்டுவதற்கு சிறுவர்களுக்கென்றே பிரத்யேகமாக வெளிவந்துள்ள புத்தகங்களான அல் குர்ஆன் என்னும் அல்லாஹுவின் பரிசு, அல்லாஹுவின் உயிரின் நேசம், உள்ளத்தின் சுவாசம், நான் தான் அல் குர்ஆன் ஆகிய புத்தகங்களை கொண்ட பொதி. மூன்று, அல்லாஹ்வின் கலாமாகிய அல் குர்ஆனை இலகுவாக விளங்குவதற்கென்றே வடிவமைக்கப்பட்டுள்ள சொல்லுக்கு சொல் தமிழ் மொழிபெயர்ப்பு நூல் ஞானமிகு அல் குர்ஆன் சொல்லுக்கு சொல் தமிழ் ஆக்கம் அத்தியாயம் ஒன்று மற்றும் தஃஹீமுல் குர்ஆன் திரு குர்ஆன் விளக்க உரை அத்தியாயம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய நூல்களை உள்ளடக்கிய பொதி. இவற்றை விசேட விலை கழிவுடன் இன்றே உங்கள் வீட்டுக்கு வரவழைத்துக் கொள்ளுங்கள். இச்சலுகை ரமலான் மாத இறுதி வரை மட்டுமே. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஏழு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் nought seven five seven four zero zero eight zero zero.
சுறுசுறுப்பாக விடையளிக்கப்பட்ட விறுவிறுப்பான போட்டியின் இறுதி பெறுபேறு இதோ. இருபத்தைந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது பொத்துவில் அல் இர்பான் மகளிர் கல்லூரி. இவர்களோடு விறுவிறுப்பான முறையில் போட்டியிட்டு அக்கரைப்பற்று அசிராஜ் மகாவித்தியாலயம் நாற்பது புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது. பதினைந்து மேலதிக புள்ளிகளால் அக்கரைப்பற்று அசிராஜ் மகாவித்தியாலயம் வெற்றியீட்டிக் கொள்கிறது. பங்கேற்ற பாடசாலைகளுக்கான சான்றிதழ்களை வழங்கி கௌரவிப்பதற்காக இலக்கம் எழுபத்தேழு தெமட்டகொடவதி ரீடர்ஸ் பாரடைஸ் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமியான இஸ்லாமிக் புக் ஹவுஸின் ரீட் மோ வெளியீட்டகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் அஷேக் அரூஸ் யூசுப் அவர்களை அழைக்கின்றோம்.
அறிவுக் களஞ்சியம் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நடத்தியவர் இஸ்மாயில் பி மாரி. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலி.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவை.
இந்த புனித ரம்லான் பண்டிகை காலத்தில்.